Thagaval Arangam Breaking news. வெள்ள அனர்த்தத்தில் உணவு வழங்கப்படவில்லை என கிராம சேவையாளருடன் முரண்பட்ட இருவர் கைது செய்யப்பட்டனர். வடமராட்சி கற்கோவளம் பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைத்திருந்த சில குடும்பங்களுக்கு உணவு வழங்க மறுத்தார் என கிராம சேவையாளருடன் முரண்பட்ட குற்றத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருவரிடமும் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இருவரையும் திங்கட்கிழமை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாம் திகதி பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை இருவரையும் விளக்க மறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை கைது செய்யப்பட்டவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் முன்பாக கடந்த திங்கட்கிழமை இரண்டாம் திகதி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. கைது செய்யப்பட்டவர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கைது செய்யப்பட்ட தந்தை தனது பத்து மாத குழந்தைக்கு உணவு கேட்டு கிராம சேவையாளரிடம் சென்றார் எனவும், அதேபோல் கைது செய்யப்பட்ட தந்தையின் மனைவியின் சகோதரர்தான் கைது செய்யப்பட்ட மற்றைய நபர் என நீதிமன்றத்திற்கு சட்டத்தரணி கூறினார். இதனை அடுத்து கைது செய்யப்பட்டவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.